Naina Naina, ஏய் என்ன வேணும்? என்ன வேணும்? சிக்கன் வேணுமா? இங்கே சிக்கன் வேணுமா? சிக்கன் வேணுமா? வேணுமா?
வேணாமா.
வேணாமா? இப்போ சரி போ. சவுண்டு இல்லாட்டி வேணான்னு அர்த்தம். சவுண்டு கொடுத்தாதான் வேணும்னு அர்த்தம். வேணுமா வேணாமா? வேணும் சிக்கன் வேணா? வேணுமா வேணாமா சொல்லு. ஏ அவனுக்கு சிக்கன் வேணாமாப்பா. நைனாக்கு சிக்கன் வேணாம். வேணாமா? இங்கே இருக்கு, இங்கே வா. அவகிட்ட போய் நின்று நான் தான் வச்சிருக்கேன். இங்கே பாரு.
வாசம் அங்கேயே இருக்குது.
அடே அட எருமை திரும்பிட்டு இருக்க.
யாரு நிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட தான் இருக்கும்.
நிக்கிறவங்கள தான் இருக்குமா? வேணாமா? வா இங்கே வா. சிக்கன் வேணும்ல? வேணாமா? அவன் மண்டையாடிட்டான். வேணாமா? குட்டி சிந்தாங்கடா, நீங்க தின்னுங்கடா. அல்லுக்குட்டி நீ சாப்பிடு,
அந்த ரெண்டு குட்டிஸ் ரெண்டு அரை விழும் பாரு.
நீ தின்னு, நீ தின்னு. ஆ போ. வேணுங்கிறவங்களுக்கு தான் கொடுக்க முடியும். வாயை திறந்து பேசாதவங்களுக்குலாம் கிடையாது. வேணுமா உனக்கு? உனக்கு வேணுமா? யாருக்கு சிக்கன் வேணும்? உங்களுக்குலாம் அவிச்சு தான் போடணும். உங்களுக்குலாம் சிக்கன் பச்சையெல்லாம் கொடுக்க முடியாது. வெயிட் பண்ணுங்க. ஏய் ஏய் டஸ்ட் இது, என் கையை கடிச்சிடாதீங்க ப்ளீஸ். யாஹா நைனா அல்லுக்குட்டி வந்து எங்கள் நைனா திங்கிற மாதிரியே திங்கிறாடா கையில் வாங்கி. உனக்கு கிடையாது. நீ தான் என்ன பேச மாட்டேன்டிய. ஆ பேச மாட்டேன்டிய. உனக்கு வேணுமா? இங்கே பாருங்க, அவங்க அம்மா வாயில அடிச்சு கேட்குது. நீ என்னது தின்ற எனக்கு கூட. சேட்டைக்கார பிள்ளைங்க.
ஒன்றும் இல்லை என்
இல்லடா, உனக்கு வேணுமா? வேணுமா? தே தாரேன் தாரேன். நல்ல பிள்ளை தானே நீனு? ஆ சரி, தங்க பிள்ளை தானே நீனு? பட்டு பிள்ளை தானே நீனு? அழகு நீனா அழகா? சாருடி தங்க பிள்ளைங்க பாருங்க, இதை பாருங்க. அம்மா நீ என்ன வச்சிருக்க குடு. ஏ குட்டீஸ், டேய் கையை கச்சி விடாதடா, வாயில் உள்ளதை பிடிங்கி திங்குது. ஏ குட்டீஸ், உங்களுக்கெல்லாம் பச்சையா நீங்களாம் திங்கக்கூடாது சரியா? அவங்களுக்கெல்லாம் நான் அவிச்சு தான் தருவேன். அவங்களாம் பெருசாக போயிட்டாங்க, டைஜஷன் ஆகிடும். அவங்களுக்கெல்லாம் ஆகாது. ஆமாம், உங்களுக்கு ஆகிடும். உன் பையனை பத்தியா உன் வாயில் உள்ளதை பிடுங்கி திங்கிறான். இங்கே பாருங்க, இவன் மேலே ஏறி கேட்கும், அவன் வாய்க்கிட்ட போய் பிடுங்கிறதுக்கு போவோம். இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சிக்கன் மட்டன் வேணுமாப்பா, அதனால சுற்றிக்கிட்டு நிற்கிறாங்க. இன்னைக்கு சிக்கன் வாங்கியிருக்கு, சாக்கு பர்த்டே, அதனால chicken sixty five mutton biryani. So இவங்க எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு வேணுமா? ஹாப்பி பர்த்டே சொல்லு சாக்குக்கு. ஆ கரெக்ட், நீங்கள் சொல்லுங்கடா ஹாப்பி பர்த்டே. ஆ அவனு சொல்லிட்டான், நீ சொல்லு அல்லு ஹாப்பி.